ஸ்ரீ குருப்யோ நமஹ. கஷ்டங்கள் தீர்க்கும் கார்த்திகேயன் வழிபாடு. நல்லா வேலை பார்த்துட்டே இருப்போம், நல்லா வருமானம் வரும், ஆனா வீட்டில் பணமே தங்காது. அதே மாதிரி தொழில் நல்லா நடக்கும், ஆனா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. குடும்பத்துல ஒரே சண்டையா இருக்கும். அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒத்துக்காது, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒத்துக்காது, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்துக்காது. இப்படி குடும்பத்துல சண்டை வந்துட்டே இருக்கும். குழந்தைங்க சரியா படிக்க மாட்டா, சொல்ற பேச்ச கேட்க மாட்டா. இப்படி பணத்தினால கஷ்டம், மனசால கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கஷ்டமாவே இருக்கு. இதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வருத்தப்பட்டு இருப்பா. அதற்கு உண்டான ஒரு Parikaram தான் இந்த கார்த்திகேயன் வழிபாடு. கார்த்திகேயன்னா யாரு? முருகன். முருகனுக்கு இன்னொரு பேர் கார்த்திகேயன் அப்படின்னு பேர் உண்டு. நார்த்து சைடெல்லாம் கார்த்திகேயன் டெம்பிள் அப்படின்னு தான் இருக்கும் முருகன் கோவிலுக்கு. நம்ம தமிழ்ல எப்படி முருகன், கந்தன் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி நார்த்லலாம் கார்த்திகேயன், கார்த்திகேயா அப்படின்னு சொல்லுவா. பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினால கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட முருகன் கார்த்திகேயன் என்று பெயர் கொண்டவன். ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு கார்த்திகேயனை, முருகனை வழிபாடு செய்வது எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு. ஒரு காமெடிக்கோசரம் சொல்லுவோம், எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்து கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியா சொல்லுவா. அதே மாதிரி எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு என்னன்னா முருகனை வழிபாடு செய்கிறது தான். அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்பவும் உகந்த நாள். ஒரு மாசத்துல ஒரு கார்த்திகை நட்சத்திரம், எப்பவாவது ரெண்டு கார்த்திகை நட்சத்திரம் வரும். அந்த நாள்ல முருகனை வழிபாடு செய்யணும். எல்லாருமே சஷ்டி அன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணி நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு செஞ்சோம்னா அது இன்னும் கூடுதலான பலன்கள் கிடைக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தரணும். பரமேஸ்வரனுடைய அம்சம் அப்படின்றதுனால முருகனுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தரோமோ நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் கரைஞ்சி போறதா சொல்லியிருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து சுத்தமான நெய்யில 2 தீபம் போடணும். தீபத்தை போட்டுட்டு குமாரஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு உண்டான அர்ச்சனை மந்திரம் இருக்கு. இந்த வீடியோல போட்டிருக்கோம் பாருங்க. இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணிட்டே வந்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் விலகும். சில பேர் ஒரு மாசம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பூஜையை பண்ணிட்டு என்னோட கஷ்டங்கள்லாம் விலகலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அப்படிலாம் கிடையாது. நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். முருகா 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 அப்படின்னு சொல்லி நம்ம பக்தியோட மனமுருகி வேண்டினோம்னா முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். Skanda Sashti கவச்சத்துல கூட சொல்லுவா, கார்த்திகையின் மைந்தா அப்படின்னு சொல்லுவா. கார்த்திகை பெண்களுடைய மைந்தனா இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்றது அதிக பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஓம் முருகா சரணம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கோ. உங்களுக்கு தெரிஞ்சவா யாராவது ரொம்ப கஷ்டப்படுறா, அவளுக்கு நம்ம ஏதாவது ஆறுதல் சொல்லணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி பூஜையை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லுங்கோ. அவளுக்கும் தெரிஞ்சு அவளும் இந்த பூஜையை பண்ணுவா, கஷ்டங்கள்லாம் விலகும். இப்போ நம்மளால கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கவலையே பட வேண்டாம். நம்மளுடைய பூஜை ரூம்லயே இந்த முருகன் வழிபாடு பண்ணலாம். ஒரு பலகையில கோலம் போட்டு முருகனுடைய படம் இருந்தா வச்சு தீபம் ஏற்றி இந்த குமாரஸ்தவ மந்திரத்தை சொல்லி விருட்சி பூ அப்படின்னு சொல்லுவா. சில பேர் இட்லி பூ அப்படின்னு சொல்லுவா. குண்டா இருக்கும். அந்த புஷ்பத்துல தேன் நிறையா இருக்கும். அந்த புஷ்பத்தினால முருகனுக்கு அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் விலகும், சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாம இருக்கிறவா எல்லாரும் இந்த பூஜையை பண்ணலாம். குழந்தை இல்லாம இருக்கிறவா இந்த பூஜையை பண்ணலாம். ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கும், அவெல்லாம் இந்த பூஜையை பண்ணினான்னா அதுலேருந்து மீண்டு வந்து சௌக்கியமா இருக்கலாம். இதோ குமாரஸ்தவ மந்திரம்.
ஓம்
ஷண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நடசிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இஹபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜய ஜய பதயே நமோ நமஹ. ஓம் நயநய பதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுள பதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரி பதயே நமோ நமஹ. ஓம் வல்லி பதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூஹபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ.
ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமாரபதயே நமோ நமஹ. ஓம் குமாரபதயே நமோ நமஹ. ஓம் இதி ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் விரச்சித குமாரஸ்தவ ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.